அதிமுக முடிவு செய்ய முடியல. ஆனால் அதிமுக தேவையில்லை, அதிமுகவை வேண்டுமா வேண்டாமா என்று பாரதிய ஜனதா கட்சி முடிவு செய்கிறது. எடப்பாடி கை கட்டி இன்னைக்கு கட்சி கட்டிக்கிட்டு ஓடிட்டு இருக்கிறார். அப்படியான இத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த ஒரு அதிமுகவை மிரட்டி கூட்டணியில வைத்திருக்கிறார்கள். நாளைக்கு ஒருவேளை வெற்றி பெற்றேன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, எடப்பாடி முதலமைச்சராக முடியாது. அதிமுக ரெண்டாக பிளப்பார்கள். அந்த ரெண்டாக பிளப்பதற்கு எஸ் பி வேலுமணியே உதவி செய்யலாம், செங்கோட்டையன் இப்ப செஞ்சாரு அது மாதிரி செய்யலாம். இல்ல கட்சியில ஆயிரம் பேர் இருக்கிறான் அந்த கட்சியை உடைப்பதற்கு, அவர்களை வைத்து அந்த கட்சியை ரெண்டாக உடைப்பார்கள். அதை வைத்துக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மலர்வதற்கான வேலை செய்யும். இதைத்தான் பாண்டிச்சேரி புதுச்சேரியிலே செய்தார்கள். புதுச்சேரியில பாரதிய ஜனதா கட்சி செல் வெற்றி பெறுவதற்கான என்ன வாய்ப்பு இருந்தது? ஒன்றும் கிடையாது. ஆனால் ஆட்சியை பிடித்தார்கள். சூழ்ச்சி தான் அவர்களது ஒரே வழிமுறையாக இருக்கிறதே ஒழிய மக்களிடத்தில் பெயர் எடுத்து நல்ல பெயரை எடுத்து அதன் மூலமாக வெற்றி பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கம், நேர்மையான நோக்கம் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடையாது. அதனால தான் சொல்லுகின்றேன், அதிமுகவின் தொண்டர்களே, உங்க கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியை விரட்டி விடுங்கள். அப்படி பாரதிய ஜனதா கட்சி விரட்ட மாட்டேன்னு தான் வச்சிட்டு இருக்கிறாரு உங்க தலைவர் எடப்பாடி என்றால் எடப்பாடி அவர்களையும் விரட்டி விடுங்கள். என்ன குறைந்து விட போகிறது? உங்க கட்சியில இருந்து தான் நயினார் நாகேந்திரன் போயிருக்காரு, அவர் கூட எடப்பாடியுமே போயிட்டுமே, என்ன தப்பு?
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.